ஓம் நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனி பெயர்ச்சே ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜூலை மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு முதல்ல பார்த்துருவோம். குரு பகவான் ரிஷப வீட்டில் இருக்கிறாரு. செவ்வாய் பகவானும் குருவோடு சேர்ந்து ரிஷப வீட்டில் இருக்கார். சூரிய பகவான் சந்திரன் வீட்டில் நட்பு பெற்று இருக்காரு. புதன் சுக்கிரனும் அந்த கடக வீட்டிலேயே சந்திரன் வீட்டிலே இருக்காங்க. கேது பகவான் ஆல்ரெடி எப்பவும் போல் கன்னி வீட்டிலேயே தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் எப்பவும் போல் அவர் கும்ப வீட்டில் ஆட்சியாக இருக்கார், மூல திரிகோணமாக இருக்கார். ராகு பகவான் மீன வீட்டில் இருக்கார். இதான் அந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலைமைகள். சூரியன் சந்திரன் வீட்டில் இருக்கும்போது தான் ஆனி மாதம் முடிஞ்சு ஆடி மாதம் வருது. இப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி 16ஆம் தேதி வரைக்கும் மிதுன வீட்டில் இருப்பார். 17ஆம் தேதி கடக வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி கடக வீட்டுக்கு வந்துடுவார். அதே போல் செவ்வாய் பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி மேச வீட்டிலேருந்து ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். ஆக இந்த மாதத்தில் கிரகங்கள் இப்படி தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. நிறைய விசேஷங்கள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். அம்மன் வழிபாடு அதிகமாக இருக்கும். ஏன்னா ஆடி மாதம்தான் மாரியம்மனுக்கெல்லாம் கஞ்சி காய்ச்சி ஊற்றுறது, திருவிழா அதெல்லாம் நடக்கும். ஆவணி பிறந்தும் நிறைய கோயில்களில் விசேஷம் நடக்கும். இதில் பெஸ்ட்டு என்ன அப்படின்னா, இந்த மாதத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருக்கார். அப்போ சனி பகவான்னா யார்? நீதிபதி. அப்போ நிறைய கோர்ட்டில் தீர்ப்புகள் நல்ல தீர்ப்பாக கிடைக்கும். அதே மாதிரி குருவும் செவ்வாயும் சேரும்போது இதுக்கு பேர் குரு மங்கள யோகம் சொல்றது. திருமணம் ஆகாத பெண்களுக்கெல்லாம் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. குரு அப்படின்னா தனம், பணம். செவ்வாயினா பட்டம், பதவி. அப்போ நிறைய பேருக்கு அரசு பணிகள், வியாபாரம் நல்லா இருக்கிறது, இதெல்லாம் நிறைய நடக்க போகுது இந்த மாதம். இந்த மாதம் ஜூலை மாதங்கிறது உண்மையிலேயே ஒரு சிறப்பான மாதம். இந்த மாதம் 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனி வீடியோவாக நம்ம வெளியிட போகிறோம். நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, இப்போ தான் முத முத அந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர் உறவினருக்கெல்லாம் சொல்லுங்கள். யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் இருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் தானே பார்க்கலாம். மறுபடியும் நான் வணங்கும் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் மங்களாம்பிகை தாய், அத்தனை பேரையும் வணங்கி இந்த மாதம் முழுவதும் 12 ராசிக்கும் நன்மைகளே நடக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம ரிஷப ராசியை பார்ப்போம்.
ரிஷப ராசி அப்படின்னா அழகான ராசின்னு அர்த்தம், கலையான ராசின்னு அர்த்தம். ஏன்னா அது சுக்கிரனுடைய வீடு. அங்கே ஏற்கனவே செவ்வாய் வேற இருக்குது, குருவும் இருக்குது. குருவும் அழகு தான். குருன்னா தட்சிணாமூர்த்தி, செவ்வாய்னா அழகுன்னா முருகன், சுக்கிரன்னா இயற்கை அழகு, குருனா இயற்கை அழகு, சுக்கிரன்னா செயற்கை அழகு. அங்கே வேற யார் இருக்கா? சந்திரன். அது சும்மா இல்லை, உச்சமாக வேற இருக்கு. அப்போ ரிஷபராசிக்காரங்க முகம் இந்த மாதம் பிரகாசமாக இருக்கும், பிரகாசமாக இருக்கும், நல்லா இருக்கும், தேஜஸாக இருக்கும், அழகாக இருப்பீங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சூப்பராக இருப்பீங்க இந்த மாதம். சரி, பலனுக்குள்ள போவோம். ராசியிலே யார் இருக்கா? குரு பகவான் வந்துட்டார். இது ஒரு நல்ல விஷயம்தான். வேற யார் வந்திருக்கா? செவ்வாயும் வந்திருக்காரு. அங்கே ஆல்ரெடி அங்கே யார் இருக்கா? ஏற்கனவே யார் இருக்கா? சந்திரன் இருக்காரு. சந்திரன் எப்படி இருக்காரு? உச்சமா இருக்காரு. அப்ப உச்சம் பெற்ற சந்திரனோட குருவும் செவ்வாய் இணைஞ்சா இதுக்கு பேர் என்ன யோகம்? குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், சந்திர மங்கள யோகம். மூணு யோகம் இப்ப வேலை செய்யுது. யாருக்கு? ரிஷப ராசிக்கு இந்த மாதம் எல்லாம் மங்களகரமான காரியம்தான். மங்களகரமான காரியம் நடக்குது ஒரு பக்கம். இந்த மாதம் கண்டிப்பாக உண்டு. குருனா பணம், அப்போ எப்படி பணத்தை கொண்டாந்து சேர்த்துறோம். சந்திரன்னா மதி, புத்தியை வச்சு பயன்படுத்துகிற தொழிலில் அதிகமான லாபம் கிடைக்கும். சந்திரன் உச்சம், தாய் வழி உறவுனால தாயினால நல்ல பணம் கிடைக்கும். செவ்வாய் அங்கே இருக்கு, சகோதரன் ஒற்றுமை நல்லா இருக்கும். சகோதரன் வழியில் வர வேண்டிய சொத்து பிரச்சனை சால்வ் ஆகும். சொத்து உங்களுக்கு கிடைக்கும், அம்மா வழி சொத்து கிடைக்கும். எல்லாத்துக்கும் இந்த மாதம் சிறப்பு. அதை விட சிறப்பு, மூணாம் இடத்துல சுக்கிரன், சுக்கிரன் சந்திரன் பரிவர்த்தனை. சுக்கிரன் வீட்டில் சந்திரன், சந்திரன் வீட்டில் சுக்கிரன், அப்படி பரிவர்த்தனை யோகம். சுக்கிரன்னா மனைவி, சந்திரன்னா அம்மா. அப்ப மாமியார் மருமக ஒற்றுமை நல்லா இருக்கும், அம்மா மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். சுக்கிரன்னா அத்தை உறவுக்கு ஒரு வகைகளை வரும், அந்த உறவு நல்லா இருக்கும். சூரியன் மூணாம் இடத்துல இருக்கு. சூரியன் மூணாம் இடத்துல இருந்தா இதுக்கு பேரு தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்தை சொல்றது. அங்கே இருந்த சூரியன் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால அப்பா பிரகாசமா இருக்காருன்னு அர்த்தம். அப்பா பஞ்சுவாலிட்டியா இருக்காருன்னு அர்த்தம். அப்பாவுக்கு தொழில் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்பா வழி உறவுக்கு தொழில் வழி நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்பாவுக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால அப்பாவுக்கு நல்ல வருமானம் வரும்னு அர்த்தம். சூரியனோட புதனோட சுக்கிரனோட சூரியன் வெளிச்ச கிரகம், ஒளி கிரகம் கிடைக்கும் போது நீங்க அரசாங்கத்தால நன்மை அடைய போறீங்கன்னு அர்த்தம். நீங்க அரசாங்கத்தினால வருமானம் அடைய போறீங்கன்னு அர்த்தம். நீங்க உங்க பிள்ளைங்களால வருமானம் உண்டுன்னு அர்த்தம். அதாவது சூரியனோட புதன் சேர்றதுனால 5 உங்க பூர்வீகம் பிள்ளைங்க. அப்ப சூரியனோட புதன் சேரும்போது பதவி உயர்வு உண்டு, ப்ரமோஷன் உண்டு, எல்லாம் உண்டு. ஆக ரிஷப ராசிக்கு இந்த மாதம் நீங்க என்னென்னலாம் கேட்குறீங்களோ அத்தனையும் கிடைக்கும். ஏன்? ராசியிலே நான் சொன்ன மாதிரி சந்திர மங்கள யோகம், குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம் நடக்குது. அது மட்டும் இல்ல, திரும்ப ஏழாம் இடத்தையே பார்க்குது. ஏற்கனவே சொன்னேன், ஜென்ம குருவா இருந்தாலும் அந்த குரு ஐந்தாம் இடத்தை, ஏழாம் இடத்தை, ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது 5 7 9 என்பது ஒரு ஜாதகத்தில் மிக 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 அற்புதமான இடம். அந்த இடத்த குரு பார்க்கறது சிறப்பு. திருமணம் ஆகும், பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். ஏழாம் வீட்டு கிரகம் ஏழை பார்க்குது. இந்த வீட்டுக்கு அதிபதி செவ்வாய், திரும்ப அவரே பார்க்கிறாரு, அது குருவோட பார்க்கிறாரு, மிக அற்புதம். அந்த கிரகம் ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்குது, கோவில் வீட்டை பார்க்குது, கோவிலை பார்க்குது. அப்ப கும்பாபிஷேகம் நடத்தலாம். கும்பாபிஷேகம் நடக்கும் இடத்திற்கு உதவிகள் பண்ணுவீங்க. ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களால பூர்வீகத்துக்கு யோகம், உயர்கல்வி கிடைக்கும். அதுக்குள்ள கிரகம் புதன் சூரியனோட சேர்றதுனால உங்க மகனுக்கோ உங்களுக்கோ அரசு வேலை கிடைக்கும், அரசு தேர்வு வெற்றியாகும். சுக்கிரன் சேரும்போது உங்களுக்கு இருந்த கோர்ட்டு கேஸ் தீர்வு சாதகமாகும். சுக்கிரன்னா சகோதரின்னு சொல்லுவோம். அப்ப சகோதரியோட சூரியன் சேரும்போது உங்க வீட்டுல யாரோ ஒரு சகோதரிக்கு கண்டிப்பாக அரசு தேர்வு வெற்றி கிடைக்கும். 10ஆம் இடத்துல சனி, ஆல்ரெடி நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன். நல்ல தொழில், நல்ல வேலை வாய்ப்பு உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு. 11ஆம் இடத்துல ராகு இன்னும் ஒரு வருஷத்துக்கு இங்கே இருப்பார். ரிஷப ராசிக்கெல்லாம் 11ஆம் இடத்துல ராகு அள்ளி அள்ளி கொடுப்பார். உங்க ஜாதகத்துல நல்ல தசை புத்தி நடக்குதான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா எல்லா கிரகமும் வரிஞ்சு கட்டிட்டு நிற்கிது ரிஷப ராசிக்கு. பணம் கொடுக்கறதுக்கு, குடும்பத்தை அமைச்சு கொடுக்கறதுக்கு, சொத்து சுகத்தை கொடுக்கறதுக்கு, அரசியலை கொடுக்கறதுக்கு, ஆன்மீகத்தை கொடுக்கறதுக்கு, பூமி யோகத்தை கொடுக்கறதுக்கு வரிஞ்சு கட்டி நிற்கிது. ஆனால் உங்க ஜாதகத்துல நல்ல தசை புத்தி நடக்குதான்னு பாருங்க. இந்த மாதம் கொண்டாடுங்க. 11ல இருக்க ராகு அற்புதமான யோகத்தை செய்வார். நீரோரத்தில் இருக்கிற கடல் ஆத்தோரம் இருக்கிற ஏழை முஸ்லீம் குழந்தைகளுக்கு உங்களான உதவிகள் செய்யுங்க. இந்த மாதம் சூரியன் 3ஆம் இடத்துல தைரியமான இடத்துல இருக்கிற கம்யூனிகேஷன் தொடர்புனால, செல்போன்னால, தொடர்புகள் ஸ்தானத்தினால, சிஸ்டம் ஒர்க் பார்க்கறதுனால, ஆன்லைன் சேவை செய்கிறதுனால, ஆன்லைனில் வர்த்தகம் செய்கிறதுனால மிகப்பெரிய யோகம் காத்திருக்கு. நீங்கள் வழிபட வேண்டியது பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடை பண்ணுங்க. இந்த மாதத்தை கொண்டாடுங்க. ரிஷபராசிக்காரங்க 21ஆம் தேதி 22ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் கவனமா இருங்க. ஓம் நமச்சிவாய.